கோளறு பதிகம்.
வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பு இலங்கை எரு தேறு ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பது ஒன்றோடேழு 18ஓடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உளவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலைய தூர்திசைய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறு தங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடு உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரிய தளதாடை வரி கோவணத்தர் மடவாள்தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
செப்பிள முலை நல் மங்கை ஒரு பாகமாக விடை ஏறு செல்வன் அடைவார். ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாள் தனோடு முடனாய் வாள்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தானோடும் இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கு முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோன் மால் மறையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். புத்தரோடு அமணை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகனாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவருமாவார் சிவ சிவ என்ன சிவகதிதானே. ஓம் நம சிவாய. கோளறு பதிகம் குறித்து 12 சைவ திருமுறைகளில் திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிய தேவாரப் பாடல்கள் 1, 2 மற்றும் 3ஆம் திருமுறைகளாக வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் இரண்டாம் திருமுறையில் உள்ள பதிகங்களில் ஒன்று கோளறு பதிகம் அல்லது திரு கோளறு பதிகம் என அழைக்கப்படுகிறது. கோளறு பதிகத்தின் பொருள் மற்றும் பயன்கள் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. தவறாமல் காண்க, பயன்பெறுக.